Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம day to day லைஃப்பில் யூஸ் பண்ணுற தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் போல் நம்மளோட வீடியோவை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தேவையான பிடிஎஃப் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சவால் விடாதே. சவால் விடாதே அப்படிங்கிறத சுனௌத்தி மத்தோ அப்படின்னு சொல்லணும். சுனௌத்தி அப்படின்னா சவால், மத்தோ அப்படின்னா விடாதே அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக தோ அப்படின்னா கொடுக்கறது, மத்தோ அப்படின்னா கொடுக்காத அப்படின்னு அர்த்தம் இருந்தால் கூட இங்கே சவால் விடாதே அப்படிங்கிறதுக்கு நம்ம சுனௌத்தி மத்தோ அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். அது மிகவும் நன்றாக இருந்தது. அது மிகவும் நன்றாக இருந்தது அப்படிங்கிறத வ பகுத் அச்சா தா அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அது, மிகவும் அப்படின்னா பகுத், அச்சா தா அப்படின்னா நன்றாக இருந்தது அப்படின்னு அர்த்தம். இதில் இருக்கிற தா வந்து இருந்தது அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். அது மிகவும் நன்றாக இருந்தது, வ பகுத் அச்சா தா. இல்லைன்னா நம்ம பேசும்போது ஓ பகுத் அச்சா தா அப்படின்னு சொல்லலாம். கண்ட்ரோல் your self, உன்னை கட்டுப்படுத்திக்கொள். கண்ட்ரோல் your self அப்படிங்கிறத குத்கோ நியந்திரித் கரோ அப்படின்னு சொல்லணும். இந்த கூத் அப்படிங்கிறது your self. இந்த செல்ஃப் அப்படிங்கிறத நம்ம கூத் அப்படின்னு சொல்கிறோம். குத்கோ நியந்திரித் கரோ அப்படின்னா உன்னை கட்டுப்படுத்திக்கொள் அப்படின்னு அர்த்தம். சீக்கிரம் சந்திப்போம், we will meet soon, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. சீக்கிரம் சந்திப்போம் அப்படின்னா ஜல்தி மிலேங்கே, ஜல்தி மிலேங்கே அப்படின்னு சொல்லணும். ஜல்தி அப்படின்னா சீக்கிரம், மிலேங்கே அப்படின்னா சந்திப்போம் அப்படின்னு அர்த்தம். ஜல்தி மிலேங்கே சீக்கிரம் சந்திப்போம் அப்படின்னு அர்த்தம். சீக்கிரமாகவே சந்திப்போம் இந்த மாதிரி பேசுவோம். சீக்கிரம் சந்திப்போம், சீக்கிரமாகவே சந்திப்போம், சீக்கிரமாகவே பார்க்கலாம் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. சீக்கிரமாகவே சந்திப்போம் அப்படிங்கிறத ஜல்த் ஹி மிலேங்கே, ஜல்த் ஹி மிலேங்கே அப்படின்னு சொல்லணும். ஜல்த் ஹி அப்படின்னா சீக்கிரமாகவே அப்படின்னு அர்த்தம். மிலேங்கே அப்படின்னா சந்திப்போம். ஜல்த் ஹி மிலேங்கே சீக்கிரமாகவே சந்திப்போம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு தூக்கம் வருது இந்த மாதிரி சொல்லுவோம்ல. எனக்கு தூக்கம் வருது அப்படிங்கிறத முஜே நீந்த் ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே நீந்த் ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, நீந்த் அப்படின்னா தூக்கம், வருகிறது அல்லது வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்கிறோம். நார்மலாக தூக்கம் வருது அப்படிங்கிறத ஹிந்தியில் இந்த ஒரே வேர்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. முஜே நீந்த் ஆ ரஹி ஹே அப்படின்னு சொல்லணும். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you. பெரியவங்க பிளஸ் பண்ணும்போது சொல்லுவாங்க இல்லையா, இதையும் ஹிந்தியில் தெரிஞ்சுக்கோங்க. காட் bless you அப்படிங்கிறத பகவான் ஆப்கோ ஆசீர்வாத் தே அப்படின்னு சொல்லணும்.
பகவான் ஆப்கோ ஆசீர்வாத் தே அப்படின்னா காட் பிளஸ் you அப்படின்னு அர்த்தம். பகவான் அப்படின்னா கடவுள், ஆப்கோ அப்படின்னா உங்களை, ஆசீர்வாத் தே அப்படின்னா ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு கான்ஸ்டன்ட் வேர்ட். பகவான் ஆப்கோ ஆசீர்வாத் தே அப்படின்னா காட் பிளஸ் you அப்படின்னு அர்த்தம். எனக்கு இன்னும் தாகமாக இருக்குது, எனக்கு இன்னும் தாகமாக இருக்கிறது அப்படிங்கிறத முஜே அபிபி பியாஸ் லகி ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, அபிபி அப்படின்னா இன்னும் அப்படின்னு அர்த்தம். தாகமாக இருக்கிறது அப்படின்னா பியாஸ் லகி ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்கு இன்னும் தாகமாக இருக்கு, முஜே அபிபி பியாஸ் லகி ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்கு இன்னும் பசியாக இருக்கு, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, எனக்கு தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு இன்னும் பசியாக இருக்குது அப்படிங்கிறத முஜே அபிபி பூக் லகி ஹே, முஜே அபிபி பூக் லகி ஹே அப்படின்னு சொல்லணும். முஜேனா எனக்கு, அபிபி அப்படின்னா இன்னும், பசி அப்படின்னா பூக், பசியாக இருக்கிறது அப்படிங்கிறத பூக் லகி ஹே அப்படின்னு சொல்லணும். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். ஆக்சுவலாக இது இங்கிலீஷில் have a nice day, have a nice day அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும், இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதை ஆப்கா தின் ஷுப் ஹோ அப்படின்னு சொல்லணும். ஆப்கா தின் ஷுப் ஹோ அப்படின்னா இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும், have a nice day அப்படின்னு அர்த்தம். I am very sorry. I am very sorry அப்படிங்கிறத தமிழில் நான் மிகவும் வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இதை ஹிந்தியில் மே பகுத் மாஃபி சாக்தா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே பகுத் மாஃபி சாக்தா ஹூம் அப்படின்னா நான் மிகவும் வருந்துகிறேன், I am very sorry அப்படின்னு அர்த்தம். மே அப்படின்னா நான், பகுத் அப்படின்னா மிகவும், வருந்துகிறேன் அப்படிங்கிறத மாஃபி சாக்தா ஹூம் அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக மாஃபி அப்படிங்கிறது மன்னிக்கிறது, சாக்தா ஹூம் அப்படின்னா மன்னிப்பை விரும்புகிறேன், வருந்துகிறேன், இந்த மாதிரி மீனிங்கில் இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். மே பகுத் மாஃபி சாக்தா ஹூம் அப்படின்னா நான் மிகவும் வருந்துகிறேன், I am very sorry அப்படின்னு அர்த்தம். நான் இங்கே இருக்கிறேன், ரொம்ப சிம்பிள் தான். நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னா மே யஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், யஹா இங்கே, இருக்கிறேன் அப்படின்னா ஹூம் அப்படின்னு சொல்லணும். நான் இங்கே இருக்கிறேன், மே யஹா ஹூம் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா மே இதர் ஹூம் அப்படின்னு சொல்லணும். இதர் அப்படின்னாலும் யஹா அப்படின்னாலும் ஒன்று தான், இங்கே அப்படின்னு அர்த்தம். எனக்கு சின்ன உதவி தேவை, எனக்கு சின்ன உதவி தேவை அப்படிங்கிறத முஜே தோடி மதத் சாகியே அப்படின்னு சொல்லணும்.
முஜே அப்படின்னா எனக்கு, சின்ன அப்படின்னா தோடி, மதத் அப்படின்னா உதவி, தேவை அப்படின்னா சாகியே. நம்ம இந்த இடத்துல தோடா அப்படின்னு போடாமல் தோடி அப்படின்னு போட்டிருக்கோம். ஏன்னா உதவி அப்படிங்கிறது ஒரு பெண்பால், அதனால முஜே தோடி மதத் சாகியே அப்படின்னு சொல்லணும். அதை நாம் செய்ய முடியுமா? அதை நாம் செய்ய முடியுமா அப்படின்னா கியா ஹம் உசே கர் சக்தே ஹை அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா இந்த இடத்துல கியா அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒரு வாக்கியத்தை கேள்வியை மாற்றுறதுக்காக நம்ம கியா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த கியா இல்லாமல் நம்ம சொல்கிறதா இருந்தால் அந்த வாக்கியம் கேள்வியாக இல்லாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும், ஒரு வாக்கியமாக இருக்கும். உதாரணமாக அதை நாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹம் உசே கர் சக்தே ஹை அப்படின்னு சொல்லணும். ஹம் உசே கர் சக்தே ஹை அப்படின்னா அதை நாம் செய்ய முடியும் அப்படின்னு அர்த்தம். இதில் அதை நாம் செய்ய முடியுமா அப்படின்னு மாற்றுறதுக்கு இந்த வாக்கியத்துக்கு முன்னால் ஒரு கியா சேர்த்தா போதும், அதை நாம் செய்ய முடியுமா அப்படின்னு மாறிக்கும். இப்போது கியா அப்படிங்கிறது கேள்விக்காக, ஹம் அப்படின்னா நாம், உசே அப்படின்னா அதை, கர் அப்படின்னா செய்கிறது, இந்த சக்தே ஹை அப்படின்னா செய்ய முடியுமா அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல ப்ளூரலாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால தான் நம்ம சக்தா அப்படின்னு யூஸ் பண்ணாமல் சக்தே அப்படின்னு சொல்கிறோம். ப்ளூரல் நம்ம யூஸ் பண்ணுறதுனால இங்கே ஹை அப்படின்னு யூஸ் பண்ணாமல் ஹை அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் பேசும்போது ஒரே ப்ரொனவுன்சியேஷன் தான் வரும், நம்ம ஹைன்னு கூட சொல்லிக்கலாம். ஆனால் லிட்டரலாக எழுதும்போது நம்ம ஹை அப்படிங்கிறத தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதை நாம் செய்ய முடியுமா, கியா ஹம் உசே கர் சக்தே ஹை அப்படின்னு சொல்லணும். இதை நாம் செய்ய முடியுமா, ரொம்ப சிம்பிள் தான். The same sentences நம்ம போன வாக்கியத்தில் பார்த்தது மாதிரி தான். இதை நாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறத கியா ஹம் இசே கர் சக்தே ஹை அப்படின்னு சொல்லணும். அதை அப்படின்னா உசே, இதை அப்படின்னா இசே, அவ்வளோதான் வித்தியாசம். இதை நாம் செய்ய முடியுமா, கியா ஹம் இசே கர் சக்தே ஹை அப்படின்னு கேட்கணும். உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசுறதுக்கு ஆப்கோ தேக்கர் பகுத் குஷி ஹூயி அப்படின்னு சொல்லணும். ஆப்கோ அப்படின்னா உங்களை, பார்த்ததில் அப்படின்னா தேக்கர் அப்படின்னு அர்த்தம், பகுத் அப்படின்னா ரொம்ப, சந்தோஷம் அப்படின்னா குஷி ஹூயி அப்படின்னு சொல்லணும். ஆப்கோ தேக்கர் பகுத் குஷி ஹூயி, உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னா மே ஸ்வஸ்த் ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், ஸ்வஸ்த் அப்படின்னா ஆரோக்கியம், ஹூ அப்படின்னா இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், மே ஸ்வஸ்த் ஹூம் அப்படின்னு சொல்லணும். நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்கலாமா, இந்த மாதிரி பேசுவோம்ல, நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்கலாமா அப்படின்னா கியா மே ஆப்சே குச் பூச் சக்தா ஹூம் அப்படின்னு கேட்கணும். கியா அப்படின்னா கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். மே அப்படின்னா நான், ஆப்சே அப்படின்னா உங்களிடம், குச் அப்படின்னா ஏதாவது, பூச் அப்படின்னா கேட்கறது, பூச் சக்தா ஹூம் அப்படின்னா கேட்கலாமா, கேட்க முடியுமா அப்படின்னு அர்த்தம். நான் உங்களிடம் ஏதாவது கேட்கலாமா அப்படின்னா கியா மே ஆப்சே குச் பூச் சக்தா ஹூம் அப்படின்னு கேட்கணும். ரொம்ப தூரம் போகாத, ரொம்ப தூரம் போகாத அப்படிங்கிறத பகுத்தூர் மத் ஜானா, பகுத்தூர் மத் ஜானா அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக இந்த வாக்கியத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க, வயசு கூடினவங்க குறைஞ்சவங்க, இவங்ககிட்ட நம்ம காமனாக சொல்லும் போது ரொம்ப தூரம் போக வேண்டாம் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு காமனாக சொல்கிறதுக்கு பகுத்தூர் மத் ஜானா அப்படின்னு சொல்லணும். பட் நம்மளோட வயசு கம்மியானவங்க கிட்ட, ஒரு ஈக்குவல் ஏஜ் இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி பேசும்போது பகுத்தூர் மத்ஜாவோ, பகுத்தூர் மத்ஜாவோ அப்படின்னு நம்ம ஒரு கமெண்டாக சொல்லிக்கலாம். பகுத் அப்படின்னா ரொம்ப, தூரமா அப்படிங்கிறத தூர் அப்படின்னு சொல்லணும். மத் ஜாவோ அப்படின்னா போகாத, ரொம்ப தூரம் போகாத அப்படிங்கிறத பகுத்தூர் மத்ஜாவோ அப்படின்னு சொல்லணும். இதை செய்யறது ஈஸியா, இதை செய்வது சுலபமா அப்படின்னு கேட்கறதுக்கு கியா ஏ கர்ணா ஆசான் ஹே அப்படின்னு கேட்கணும். கியா அப்படிங்கிறத கேள்விக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். யஹ் அப்படின்னா இதை, கர்ணா அப்படின்னா செய்கிறது, ஆசான் அப்படின்னா சுலபம். கியா ஏ கர்ணா ஆசான் ஹே அப்படின்னா இதை செய்வது சுலபமா அப்படின்னு அர்த்தம். விலையை பார்க்காதே. ஒரு பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம சொல்லுவோம்ல, ரேட்டை பார்க்காத, நல்லா இருக்க பார்த்த எடு, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. விலையை பார்க்காதே அப்படிங்கிறத கீமத் மத் தேக்கோ அப்படின்னு சொல்லணும். கீமத் அப்படின்னா விலை, மத் தேக்கோ பார்க்காத, தேக்கோ அப்படின்னா பாரு அப்படின்னு அர்த்தம், மத் தேக்கோ பார்க்காத, கீமத் மத் தேக்கோ விலையை பார்க்காத அப்படின்னு அர்த்தம். இதை தாம் மத் தேக்கோ அப்படின்னு கூட சொல்லலாம். தாம் அப்படின்னா விலை தான், தாம் மத் தேக்கோ அப்படின்னாலும் விலையை பார்க்காதே அப்படின்னு அர்த்தம். எனக்கு அந்த பாடல் பிடிக்கும், எனக்கு அந்த பாடல் பிடிக்கும், எனக்கு அந்த பாட்டு பிடிக்கும். இதை முஜே ஓ கானா பசந்த் ஹே, முஜே ஓ கானா பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். முஜேனா எனக்கு, ஓ கானா அப்படின்னா அந்த பாடல், பிடிக்கும் அப்படின்னா பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்கு அந்த பாடல் பிடிக்கும், முஜே ஓ கானா பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்கு அந்த பாடல் ரொம்ப பிடிக்கும், எனக்கு அந்த பாடல் ரொம்ப பிடிக்கும். இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.